ஏற்காடு நாகலூரில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான கிளைமேட்டும் சரி, அங்கே இருக்கிற ஒரு பசுமையான இடமும் சரி, நல்ல ஒரு வியூ பாயிண்ட் அப்படின்னா அது நம்ம மிஸ்ட் வேலி தாங்க. அதில் வந்து பார்க்குறீங்க எல்லாமே இதில் ஒரு பிளாட் இருக்கா இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி தான் ஒரு இதாக இருக்கும். இருந்தால் போதுமே அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்டு, ரோடு வசதி, பார்க்கு, கிணறு, நிறையா ரிசார்ட்ஸு இந்த மாதிரி வந்த ஒரு இடம் தான் மிஸ்ட் வேலி. அந்த இடத்துல தாங்க நமக்கு இப்போ ரெண்டு பிளாட் வந்துருக்குங்க. ஒன்று மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி ஒன்று, எட்டாயிரம் சதுரடி ஒன்று. ரெண்டுமே சூப்பரான ஒரு இடம். அதுவும் த்ரீ சிக்ஸ்டி வியூ கொண்ட அற்புதமான ஒரு வியூ பாயிண்ட்னே சொல்லலாம். நிறையா வில்லாஸ் இதில் வேலையாகிட்டுருக்கு, வேலையாகி முடிஞ்சிருக்கு. எங்கே நீங்கள் சுற்றிட்டு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கனாலும் இந்த இடத்துல நமக்கு ஒரு இடம் இருக்காதா அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிற ஒரு இடம் தாங்க மிஸ்டி வேலி. சூப்பரான ஒரு இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி ஒன்று, எட்டாயிரம் சதுரடி ஒன்று வந்திருக்கு. இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீன் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஒரு சதுரடியினுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குது. நம்ம உட்காந்து பேசி கம்மி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த இடம் வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். அற்புதமான ரோடு வசதிங்க, எல்லாமே முப்பது அடி ரோடு. இந்த மாதிரி உள்ள கீழே பார்க்கு, கிணறு, எப்பயுமே எவ்வளோ பெரிய காய்ச்ச காலத்துலேயும் இங்கே தண்ணி வசதி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தண்ணி பஞ்சமே வராது. அந்த மாதிரி ஒரு இடம் தான். இங்கே தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி வந்திருக்கு. இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீன் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். இந்த இடம் உங்களுக்கு யூஸ் ஆகலைனா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனாவது வாங்கலாம். அவங்க நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மிஸ்ட் வேலில் இடம் இல்லைன்னு திரும்பி போனவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, thank you. ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன் அடுத்து.